வாழ்க்கை என்பதே.
ஹலோ, நான் இப்போ தான் வாக்கிங் போயிட்டு வந்துட்டு சமைச்சிட்டு இருக்கேன்.
என்ன பண்ற?
நீ என்ன பண்ணுற? எப்போ வர ஆஃபீஸ்லேருந்து?
வரணும் வரணும், உன் பின்னாடி தானே இருக்கேன்.
எப்போ வந்தீங்க?
நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. நான் கண்ணை காட்டுங்க. பிளட் டெஸ்ட் எடுத்தாச்சா?
எடுத்தாச்சு madam.
Urine test?
Okay.
ECG?
Normal.
Echo?
Normal.
எல்லாமே கரெக்டா இருக்கு. அப்புறம் என்ன பிரச்சனை?
எனக்கு கல்யாணம் மேடம், பத்திரிக்கை வைக்க வந்தேன்.
பேச்சு பேசுறான் பேச்சு. இவன்லாம் ஒரு ஆம்பளைன்னு வந்துட்டான். என் தங்க நான் அப்படி சொக்க தங்கத்தை கட்டி வச்சிருக்கேன். அவன் பேசுற பேச்ச பாரு. வரப்பே பாட்டில புடிச்சிட்டு வந்துட்டேன்ல, வந்து பேசுறாங்க.
குட்டச்சி எதுக்கு இப்படி கத்திட்டு வர? கையில என்னமோ வச்சிருக்கா. என்னம்மா எதுக்குமா கத்திட்டு வர?
யோ ஐயா, கோமதி புருஷன் என்ன சொன்னான் தெரியுமா?
என்னம்மா? என்ன சொன்னா?
கோட்டை அடிச்சுட்டு சபையில சொல்றான், என் பொண்டாட்டி மாதிரி பேரழகி இந்த உலகத்துல இல்லன்ட்டாயா.
அது உண்மைதான்.
யோ
சொல்லுவா.
அடிச்சுட்டு அந்த நாய்க்கே அப்படின்னா ஃபுல்லா அடிச்சுட்டு நீ போய் சொல்லியா.
சாரிம்மா, தண்ணி அடிச்சிட்டா நான் போய் சொல்றது இல்ல.
புனா இந்தா வரும்போது வாங்கிட்டு வந்தேன். ஏண்டி நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஒரு பார்சல் தான் வாங்கிட்டு வந்திருக்கானே, அவனுக்கு வேணுமா வேணாவா? உன் புருஷன் தான் நானு, பக்கத்துல தானே உக்காந்துருக்கான், ஒரு பார்சல் தானே வாங்கிட்டு வந்தேன், ஏதாவது கேக்குறியா? நீ பாட்டுன்னு எடுத்து சாப்பிட்டுட்டே இருக்க உன் பாட்டுல. சரி கொஞ்சம் கூட ஆனா உனக்குலாம் அக்கறையே இல்லைப்பா என் மேல.
இங்க வாயேன்.
என்ன போ, என்னால வர முடியாது.
ஏ பக்கத்துல வா ப்ளீஸ்.
ஏய் எனக்கு வேணாவா போப்பா,
இல்ல இல்ல, நீ பக்கத்துல வாயேன்.
எனக்கு வேணான்னு சொல்லிட்டேன்.
ஒரே நிமிஷம் வாயேன்.
என்ன
நீ எனக்கு பார்சல் வாங்கும்போது நீ சாப்பிடாம பார்சல் மட்டும்தான் வாங்கிட்டு வந்த அப்படின்னு எனக்கு சத்தியம் பண்ண.
சீ இவ்வளவு கேவலமா வந்து சத்தியம் பண்ண சொல்ற?
சத்தியம் பண்ண.
என் மேல நம்பிக்கை எல்லாம் விடு போ.
நம்பிக்கை இல்லப்பா. நீ பார்சல் மட்டும்தான் வாங்கிட்டு வந்த, நீ எதுவுமே சாப்பிடல அப்படின்னு எனக்கு சத்தியம் பண்ண.
உன் மேல சத்தியமா வரும்போது ஒரே ஒரு காளான் மட்டும் சாப்பிட்டு வந்தேன்.
பொண்டாட்டியும் புள்ளையும் வீட்டுல இருக்காங்களே, அவங்கள கூட்டு போய் எதனா சாப்பிட்டு வருவாங்கன்னு இல்ல, தனியா நீ மட்டும் போய் நல்லா முக்கு முக்குன்னு மொக்கிட்டு உன்னே உன்னை வாங்கிட்டு வந்துட்டு இப்ப வந்துட்டு அதுலயும் பாதி குடுன்னு கேட்டுட்டு இருக்க. போடா.
எடுவட்ட சிரிக்கி யாக்கி சண்டைக்கு வர, எங்கட சண்டைக்கு வரையா? நான் பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளடி. இருடி, என் புருஷனை கூட்டிட்டு வரேன். மாமா மாமா, இந்த சரசுகளால எடுவட்ட சிறுக்கி பைப்புல வந்து அவதான் முதல்ல தண்ணி குடி போலாமா, எனக்கு குடிக்கூடாதுன்னு சொல்லி எங்கட சண்டைக்கு வர வந்து என்னன்னு கேளுவா.
ஏவோ இந்த சரசு தானே அவ?
என்னாலும் எங்கட சண்டைக்கு வந்தே தொலைஞ்சிட்டு இருக்கிறா.
அவளை பாரு, அவளை நீ போய் என்ன பண்ற மட்டும் பாரு. அவ இருக்கு இருக்கு சின்ன புள்ள போச்சாது போச்சாதுன்னு பார்த்தா ஓவரா திமிரு பண்ணிட்டு இருக்குது.
5 குடம் தானே எக்ஸ்ட்ரா குடிக்கிறா. நான் குடிச்சிட்டா போகுது, நீ 30 குடிச்சிட்டா 30, அவ 40 குடம் குடிக்கிறா. அதெல்லாம் கண்ணுக்கு தெரியலையா அவளுக்கு?
தெரியல, அவள எங்க அப்பா பைப் நினைச்சிட்டு அவ.
எனக்கு ஏறிட்டு வர சண்டைக்கு
அவளை போய் பேசிக்கிறேன் ஒரு நிமிஷம். நல்லா இருக்கு இருக்க குளிர் விட்டு போச்சு அவளுக்கெல்லாம். எங்க கண்ணாடி எங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறாவோ? என் நானும் பேசும் கிடையாது, அவ பேசுறதுக்கு அவ எங்கத்த பாவோ. நான் போடுறேன் போது இங்க எங்க சரட்டைங்க சரட்டைங்க இரு, நீங்க நீங்க நீ வராத, நான் அவளை முடிச்சுட்டு வந்துடுறேன். நீங்க
முடிச்சிட்டு வரையா? யோ இங்க வா, இங்க வா, நீ ஒரு நிமிஷம் இங்க வா. நீ அவ கூட சண்டை போட போறியா இல்ல கூட்டிட்டு ஓட போறியா?
உனக்காகத்தான் போட்டு.
இந்த நாய் கூடயே சுத்தி இருந்தோட கட்டையில போற வரைக்கும் கைத்து கட்டில பார்க்க முடியாது போல.
சார் சார் சார், ஒரே ஒரு கொஸ்டின் சார்.
சொல்லுங்க மேடம்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா சார்?
ஆ, ஆயிடுச்சு மேடம்.
எத்தனை வருஷம் ஆகுது சார் கல்யாணம் ஆகி?
7.5 வருஷம் ஆகுது madam.
Super sir, super sir. Sir, உங்களுக்கும் உங்க ஒய்ஃபுக்கு சண்டை வந்துச்சுன்னா யார் சார் முதல்ல வந்து சமாதானப்படுத்துவா?
எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் சண்டையே வந்ததே இல்லையே மேடம்.
என்ன சார் சொல்றீங்க, சண்டையே வந்தது இல்லையா?
ஆமா மேடம், சண்டையே வந்தது இல்லை மேடம்.
சார் நீங்க தமிழ்நாட்டுல தான் இருக்கீங்களா? தமிழ்நாட்டுல அங்கங்க கணவன் மனைவியை போட்டு அடிச்சுக்கிறாங்க சார். நீங்க என்ன சண்டே வரலன்னு சொல்றீங்க?
ஆமா மேடம், எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் சண்டை வந்த மாதிரியே ஞாபகம் இல்லை மேடம்.
சார் நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க, ஏதாவது ஒரு சண்டை கூட நீங்க போட்டதே இல்லையா?
ஆமா மேடம், கல்யாணம் ஆகி ஒரே ஒரு சண்டை மட்டும் போட்டேன் மேடம்.
ம். அப்ப யார் சார் சமாதானப்படுத்தினா?
அப்ப கூட யாருமே யாரையும் சமாதானம் பத்தலையே மேடம்.
ஏன் சார் அப்படி என்ன சார் சண்டை போட்டீங்க சொல்லுங்க?
கல்யாணம் ஆகி ஒரு வாரத்துல ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சு எனக்கும் என் ஒய்ஃபுக்கும்.
ம்.
அப்ப நான் கோவத்துல கை பக்கத்துல இருக்க ஒரு பொருள் எடுத்து அடிச்சேன்.
ஆ.
அவங்க பயத்துல கீழே குனிஞ்சாங்க, அவங்க தலையில அது பட்டு அவங்க கோமாக்கு போயிட்டாங்க. நான் ஜெயிலுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் இப்பதான் வீட்டுக்கு போறேன் மேடம்.
என்ன சைக்கோவா இருப்பாங்க போலயே.
என்ன மேடம்?
சார் சார் ஒன்றும் இல்லை சார், நீங்க போங்க சார்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.